தந்தை பெரியார் அவர்களுடைய பேரனும் திராவிட இயக்கத்தின் மூத்த முன்னோடி தலைவர்களில் ஒருவராக இருந்த EVK Sampath அவர்களுடைய அருமை மகனும் எனது அருமை நண்பரும் இனிய சகோதரருமான திரு EVKSElangovan அவர்களுடைய மறைவு அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடியது. திரு EVKSElangovan அவர்களை 40 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர் ஈரோடு நகரத்தினுடைய காங்கிரஸ் தலைவராக இருந்த காலத்திலிருந்து, நான் அப்போது அமைச்சராக இருந்த காலத்திலிருந்து எங்கள் இருவருக்கும் நெருக்கமான தொடர்பும் நட்பும் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியில மாணவர் பருவத்தில் இருந்து தன்னை இணைத்துக் கொண்டு, இளைஞர் காங்கிரஸில் இணைத்துக் கொண்டு படிப்படியாக தன்னுடைய அறிவாற்றலால் கடும் உழைப்பால் உயர்ந்து காங்கிரஸ் கட்சியில இருமுறை மாநில தலைவராகவும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராகவும் மிக சிறப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டுடைய நலனுக்காகவும் தொடர்ந்து பாடுபட்டு வந்தவர். அவரோடு மணிக்கணக்கிலே பேசுவதற்கான வாய்ப்பும் நாள் கணக்கிலே ஒன்றாக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை, ஒன்றாக இணைந்து செயல்படக்கூடிய போராட்டங்களில் கூட்டங்களில் கலந்து கொள்ளக்கூடிய அது மாதிரியான ஒரு இனிமையான காலமெல்லாம் கடந்த காலத்தில் இருந்தது. ஏறக்குறைய 16-17 ஆண்டுகளாக அவரோடு காங்கிரஸில் இணைந்த பிறகு இணைந்து செயல்பட்டு வந்திருக்கிறேன். ஒரு அருமையான நண்பர், கடும் உழைப்பாளி, ஓய்வறியாமல் உழைக்கக்கூடியவர், காங்கிரஸ் கட்சியினுடைய நலனை மட்டுமே சிந்தித்து பாடுபடக்கூடியவர், ஏராளமான நிர்வாகிகளை தொண்டர்களை தன்னுடைய ஆதரவுகளாக தமிழ்நாடு முழுவதும் பெற்றிருக்கக்கூடியவர், காங்கிரஸ் கட்சியின் கம்பீரமான பிரம்மாண்ட குரலாக ஒலித்தவர், காங்கிரஸ் கட்சியின் நலன் காக்க தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர், எல்லோரிடத்திலேயும் அன்பாகவும் இனிமையாகவும் எளிமையாகவும் பழகக்கூடியவர், கட்சி எல்லைகளை கடந்து பல்வேறு கட்சிகளுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் பிரியமாகவும் அவர்களுடைய மதிப்புக்கு உரியவராகவும் திகழ்ந்தவர். இளங்கோவன் அவர்களுடைய மறைவு காங்கிரஸ் கட்சிக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும்.
தனிப்பட்ட முறையில் எனக்கும் மிகப்பெரிய இழப்பாகும். இளங்கோவன் அவர்களை இழந்து வாழக்கூடிய அவருடைய துணைவியார், மகன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், காங்கிரஸ் தோழர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமீபத்திலே தான் அவருடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அவருடைய மகனை இழந்து அதற்கு பிறகு அவரும் இன்றைக்கு மறைந்திருப்பது என்பது அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை, எவ்வளவு பெரிய தாக்கத்தை, வருத்தத்தை ஏற்பட்டிருக்கும் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த குடும்பத்தினருக்கு நம்முடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்வோம். அவருடைய மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறேன். குடும்பத்தினருக்கு அனுதாபத்தை துயரோடு தெரிவிக்கிறேன்.